ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ பாத்தீங்கன்னா ரொம்பவே விறுவிறுப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். நம்ம பரமேஸ்வரி அம்மா ரொம்பவே யோசிக்கிறாங்க. அவங்களோட வீட்டுக்காரர் சொன்ன விஷயத்த நினைச்சு நினைச்சு கவலைப்படுறாங்க. நான் இருந்தாலும் இறந்தாலும் ஏதாவது ஆகிட்டா இந்த உண்மையை நீ கண்டிப்பா சம்பந்தப்பட்டவங்க கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு அவர் சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க. நம்ம பரமேஸ்வரி அம்மாவும் சரி நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு இது ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கு. என்னால ஒரு குடும்பம் பிரிஞ்சு போனதை கண்டு ரொம்பவே கஷ்டப்படுறேன். ஏதோ கொஞ்சம் காசுக்காக ஆசைப்பட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் கஷ்டப்பட்டு சொன்ன வார்த்தைகள் பரமேஸ்வரி அம்மாவுக்கு மனசுல ஒலிக்குது. அப்போ பரமேஸ்வரி அம்மா கடவுள்கிட்ட இந்த மாதிரி அவங்கள எப்படியாவது என் கண்ணுல காட்டுங்க, இந்த உண்மை அவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. நேரம் வந்தா அவரோட பேரையும் நான் சொல்லுவேன் அப்படின்னு அவர் சொன்னதையும் நினைச்சுக்கிறாங்க. ஆனா கடைசியில அவர் இறந்துட்டாரு. இதையெல்லாம் நினைச்சு கடவுள்கிட்ட ரொம்பவே வருத்தத்தோட பேசிக்கிட்டு என் உயிர் போகிறதுக்கு முன்னாடி இந்த உண்மையை அவங்க கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம கார்த்தி வீட்டுக்கு வராங்க. வந்ததும் ரேவதி நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்றாங்க. ஊர் மக்கள் வந்து கோயில் நகையை ஒப்படைக்கணும் அப்படின்னு சொன்னதையும் எல்லாம் விவரமா சொல்றாங்க. அப்போ கார்த்தி மயில்வாகனர் கிட்ட, இத வச்சு சின்ன அத்தை ஏதாவது பிளான் பண்ண வாய்ப்பு இருக்கு, நம்ம உஷாரா இருக்கணும், இத வச்சு அத்தை அசிங்கப்படுத்தவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நைட் கார்த்தி எப்பவும் போல தூங்க போறாங்க. அப்போ சந்திரகலா, இவனை வச்சு இந்த விஷயத்தை எப்படி பண்ணலாம் அப்படின்னு காளியம்மா கிட்ட பேசுறாங்க. காளியம்மா, நீ கவலைப்படாத, இந்த வாட்டி உன் புருஷனுக்குத்தான் முதல் மரியாதை கிடைக்கணும். எந்த வழியில வேண்டுமானாலும் போ, அந்த நகையை நீ மாத்தி வச்சிரு, அப்பதான் அவ ஊர் முன்னாடி அசிங்கப்படுவா, கொஞ்ச நாளாவது அவ ஜெயில இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்றாங்க. சந்திரகலாவும் சரி அத்தை, நீங்க சொன்ன மாதிரியே பண்றேன், இந்த வாட்டி என் புருஷனுக்குத்தான் அந்த மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு உறுதியா முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சந்திரகலா வீட்டுக்கு போறாங்க. கார்த்தி நல்லா தூங்குற மாதிரி இருக்காங்க. சந்திரகலா சிசிடிவி கேமராவை ஆஃப் பண்ணிட்டு உள்ள போறாங்க. அப்போ ஒரு ஜாடி கீழே விழுந்துடுது. கார்த்தி எழுந்துடுவாரோ இன்னும் பயம். ஆனா கார்த்தி அசையாம தூங்குற மாதிரியே இருக்காங்க. ஆனா உண்மையில கார்த்தி சந்திரகலா செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. மறுநாள் சந்திரகலா நகையை மாத்தி வச்சிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் கோயில் விஷயத்துக்காக கிளம்புறாங்க. ஈஸ்வரி நகையை எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போறாங்க. ஊர் மக்கள் பொதுமக்கள் எல்லாரும் கூடுறாங்க. அங்க சிவனாண்டி, இந்த நகை ஒரிஜினல் மாதிரியே இல்லையே, இது தங்கமா அப்படின்னு சந்தேகம் கிளப்புறாங்க. சாமுண்டீஸ்வரி, எங்களுக்கு அந்த மாதிரி பழக்கம் கிடையாது, வருஷம் வருஷமா நான் தான் நகையை கொண்டு வந்து தர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சிவனாண்டி விடாம ஆச்சாரியரை கூப்பிட்டு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆச்சாரியர் செக் பண்ணும்போது கார்த்தி ஒரு முக்கிய விஷயத்தை நோட் பண்றாங்க. டூப்ளிகேட் நகையின் பின்னாடி கடை பெயர் பதிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் கார்த்தி, இதெல்லாம் சின்ன அத்தையோட வேலை தான், நைட்டே நான் கவனிச்சேன் அப்படின்னு மயில் கிட்ட சொல்றாங்க. ஆச்சாரியரை பிடிச்சு, விசாரிக்கும் போது இந்த வேலையை முத்துவேலும் சிவனாண்டியும் தான் செய்ய சொன்னாங்க அப்படின்னு அவர் உண்மையை சொல்லிடுறாங்க. பஞ்சாயத்துல இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வருது. சந்திரகலா மாட்டிக்கிறாங்க. கார்த்தி சிசிடிவி வீடியோவையும் காட்டுறாங்க. நீங்க நம்பிட்டு இருந்தவங்க தான் உங்களுக்கு துரோகம் பண்ணிருக்காங்க அப்படின்னு கார்த்தி சொல்லும் போது சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. இறுதியில ஈஸ்வரி என் கூடவே இருந்து இப்படி துரோகம் பண்ணிட்டியே அப்படின்னு சந்திரகலாவை அடிக்கிறாங்க. எப்படி கதை கொண்டு போனாங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கு. இந்த வீடியோ இதோட முடியுது. நாளைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க சப்போர்ட்டை எனக்கு தெரிவிங்க.